யாருங்க அவன்? டேய் தம்பி, அவனெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது, அவனை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஐயா ஐயா, ஆத்தாடி ஆத்தே பறக்க விடுதே. வீர தமிழச்சிக்கு ஒரு பீரோல் சிறப்பு, ஒரு பெரிய அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட் பேக் ஒண்ணு. மாடு மேல தரமான மாடு, சூப்பர் மாடு. பாரு, அருமையான மாடு, சும்மா தரமான மாடு.
ஏட்டையா ஏட்டையா, இந்த கிஃப்ட்
மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சிறப்பா ஒரு பட்டு புடவை, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. ஆத்தாடி மாடு அமைக்கிற மாதிரியே குதிக்குதுங்க. புடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும். ஆத்தாடி அருமையான மாடு, மாடு வெற்றி. ஆரப்பாளையம் பட்டுத்தோப்பு ஆட்டோ விக்கி மாடுப்பா. மாடு ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. ராமநாதபுரம் சமஸ்தானம் இளைய மன்னர். தாய் பிள்ளைங்க சண்டை போடக்கூடாது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். முத்து மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு சார்பா ஒரு வெள்ளி காசு, யாருக்குமே பரிசு கிடையாது. மாடு வெற்றி பெற்றது. ஓடியதா தாய் ஓடிடுறா. ஐயப்பா பரவாயில்ல, நீயே தப்பிச்சுட்டா பெரிய விஷயம் தாப்பா. அன்னை பாரத் உரிமையாளர் அவனியாபுரம் ஒரு குக்கர், ஒரு ஆள் மட்டும். மாடு உண்மையிலே சூப்பரான மாடு. விளையாட விடாம நீங்களே விளையாண்டுட்டு போயிட்டீங்க. மாடு சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்ற மாடு வருக வருக வர இருக்கின்றோம். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. கயிறு போடாம மாடு. MKP Munisamy மாடு. பேத்த காலி,
கேட்கலன்னா அடிய போடுங்க, கேட்கல அடிய போடுங்க.
பேத்த காலி. புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, வீரரா காலையில் பார்த்தலாம். சும்மா பொழந்து கட்டுது.
என்ன அந்த அண்டா தம்பி, மணி நம்பர் 30, அந்த அண்டா எழுதி போப்பா.
ஆத்தாடி ஆத்தி, அருமையான மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
இந்த டாடா ஏசி
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு.
இந்த கிஃப்ட் எடுத்து எழுதி கொண்டு போங்க.
மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி சார்பா ஒரு தங்க காசு. புரிஞ்சு பார். சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஒரு அண்டா. தொட்டு பார். ஒரு ஆள் மட்டும் விட்டுறாத, நல்லா அப்படி ஒரே ஒரு பிடி. கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வெற்றி பெற்றார். குறி வச்சா இற விழுந்துச்சு தம்பிக்கு. கார் பாத்துக்க தம்பி, நிறைய மாசத்துல கார் இருக்கு.
ஏய் கிஃப்ட் தம்பி, இந்த கிஃப்ட் பாக்ஸ் எழுதி எடுப்பா.
வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்பந்தல் வெற்றி சேரன் சார்பாக ஒரு கிஃப்ட் பேக். தஞ்சாவூர் KRP Karthik வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா. மாடு வெற்றி பெற்றது. பனையூர் மேயர் முத்து சார்பாக ஒரு தங்க காசு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க.
மாடு உரிமையாளர்லாம் கொஞ்சம் வெளியில போங்க.
மதுரை மாவட்டம் ஆத்தாரியம் அருமையான மாடு, சும்மா துள்ளி குதிக்குது. எனக்கு ஒண்ணும் புரியல, கோச்சுக்காதீங்க சார். மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. ஒரு தம்பி ரொம்ப பிடிக்காது தம்பி. பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. பொங்கல் ஒரு டேபிள் ஃபேன் ஒண்ணு, ஒரு ஆளு மட்டும். ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு பரிசு கொடுங்க.
ஆத்தாடி சூப்பர் மாடுங்க.
4.
முதலமைச்சர் உருவம் வைத்த தங்க காசு. மதுரை சடகத்தை பெட்டி படையப்பா நட்பு சாம்ராஜ்யம் ஜோதி பாஸ் மாடுப்பா. ஐயோ அப்பா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அந்த தம்பி வெளில போய் சொல்லிருங்க. தம்பி 28 நீங்க வெளில போய். ஆனா என்ன எத்தனை ரூபா வச்சிருக்கீங்க, வெட்ட மாட்டீங்க? மாடு சூப்பர் மாடுங்க. எக்ஸ்ட்ரா வாடா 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 தகப்ப எல்லாம் கிளம்பி வந்துட்டா யாரை பார்க்க தெரியலையே.
ரிட்டர்ன் வருது, பத்திரமா இருக்கு.
இந்த அத்தனை மாட்டுக்குமே தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்ப்பா.
ஏய் பேரிக்கடை பிடிக்காத டேய் தம்பி தம்பி
ஏய் விளையாடா டேய் டேய்.
போங்கடா போங்கடா தம்பிடா, நம்ம போங்கடா போங்கடா.
தம்பி தம்பி பேரிக்கடை பிடிக்காத.
மரக்கால மச்சக்கால அடக்கி அழகு சேவலக்காரன் எல்லா பேரும் வந்துட்டாங்க ஐயா.
பேரிக்கடை பிடிக்கிற சைக்கிள் நீ மாடு பிடிக்க வாங்க.
போங்க போங்க, சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது, போங்க. நம்ம பயல ஏதோ இப்ப இருக்காங்க, நீங்களும் இப்ப இருக்காதே, போங்க. அவங்க பொங்கல்ல ஜாலியா இருக்காங்க, ஜாலியா இருக்காங்க பொங்கல். அவங்களுக்கு பொங்கல் பரிஞ்சிருக்கப்பா. வாப்பா விளையாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அப்பா ஓடிட்டாங்க, அதோட நிறுத்துங்க.